Ayngaram Promoter சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 4.5 சென்ட் ரெசிடென்சியல் பிளாட்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா விளாங்குறிச்சி டு காளப்பட்டி ரோடு. இது ரொம்ப அர்ஜென்ட்டாக சேல் பண்ணுறாங்க. காளப்பட்டி ரோட்லேருந்து சைட்டு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஓம் சக்தி நகர். லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா எலகன் ஃபர்னிச்சருக்கு பேக் சைடில் அமைஞ்சிருக்குங்க. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் எங்கள் இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஒரு கிளியரான ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். டோட்டலாக 4.5 சென்ட்டுங்க. இந்த இடம் தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இங்கே ரோடு வித்து வந்து பார்த்தீங்கன்னா 23 அடியில் இருக்குது. 40 அடியில் ரோடுல இருந்து ஃபோர்த்து சைடு தாங்க இது வரும். பிளாட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜில் 32 ஃபீட், பேக் சைடில் வந்து 35 ஃபீட் வருதுங்க. ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா 60 அடி. இங்கே மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 22 to 23 lakhs வந்து போயிட்டுருக்கு. இவங்க அர்ஜென்ட்டாக சேல் பண்ணுறாங்க, அதனால் உங்களுக்கு 19 லேக்ஸுக்கு கொடுக்குறாங்க. இந்த அமௌண்ட் கூட ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். விளாங்குறிச்சி பஸ் ஸ்டாப் வந்து 1.3 கிலோமீட்டர்லையும், காளப்பட்டி 2 கிலோமீட்டர்லையும், சரவணம்பட்டி 3 கிலோமீட்டர்லையும், எஸ்விபி IT park 4 கிலோமீட்டர்லையும், title park 7 கிலோமீட்டர்லையும், KGISL 7.7 kilometre டிஸ்டன்ஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. சைட்டை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய ஹவுசஸும் அவைலபிளாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இமிடியேட்டாகவே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கவும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.